Pothu Nalam Virumbi நேயர் அனைவரும், நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 8/8/2025 கோல்டு பிரைஸ் சாயந்தரம் வந்து சேஞ்சஸ் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா 9470 அப்படிங்கிற ஆல் டைம் ஹை வச்சிருச்சு. நேற்றும் ஆல் டைம் ஹை, இன்றைக்கும் ஒரு ஆல் டைம் ஹை. நாளைக்கு தொடர்ந்து 3 நாளாக ஆல் டைம் ஹை வச்சிருக்கு. நாளைக்கு ஹை வைக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து silver வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 127 ரூபா, எந்த ரேட்டு சேஞ்சஸும் இல்லாமல் அதே ரேஞ்சில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா 400 கட்டாகி ட்ரேட் ஆச்சு, 403 வரைக்கும் தான் போச்சு. அதனால வந்துட்டு அப்படியே இறங்கி இப்போ வந்து 97 98 அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்குது. 3397 98 அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிலாம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு முன்னாடிலாம் 400 கட் பண்ணி 403 வரைக்குமே போச்சு. அதெல்லாம் அங்கே ஸ்டாண்ட் பண்ண முடியல. 420 திரும்பி வந்து மேலே வந்து ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் எப்படி போகுது. யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே 420 கட் பண்ணுதா என்னங்கிறத பார்ப்போம். 400 திரும்பி கட் பண்ணி 420க்கு மேலே போகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். 420லாம் போணுச்சா இங்கே இந்தியாவில் வந்துட்டு நாளைக்கும் புதிய ஹையை வந்து வைக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. நாளாக நாளாக தொடர்ந்து வைக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கலாம் ஆல் டைம் ஹைக்கு. இப்போ சில்வரில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் இல்லை. சில்வரில் மேபி அதே ரேஞ்ச் இருக்கலாம். ஒரு ரூபா வந்து ஏறுறதுக்கு பாசிபிள் கம்மி, ரொம்ப கம்மி. அதனால இந்த சில்வரில் ரேஞ்சில் இப்போ 4 மணிக்கு எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாதுங்க. சில்வரும் சரி வெள்ளிலையும் சரி, சில்வரும் சரி கோல்டுலையும் சரி 4 மணிக்கு எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. நாளைக்கு வேணால் அது வந்து மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போக்கி ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா அதே ரேஞ்சில் தான் இருக்குது. ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு ஒரு 18 பைசா வந்து வீக்காக இருக்குது. அதனால நாளைக்கு ஒரு ஏற்றம் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இதே ரேஞ்சில் இருந்தால் கூட நாளைக்கு கோல்டு வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. சரிங்களா? பார்ப்போமா? 10,000 வர வாய்ப்பு இருக்கா? 10,000லாம் வந்துருங்க, கண்டிப்பாக வந்துடும். இந்த வருஷமா இல்லை இந்த வருஷம் கடைசியான்னு பார்ப்போம். இந்த வருஷத்துக்குள்ளாரியா இல்லை அடுத்த வருஷம் ஒரு 3 மாதத்துக்குள்ளாரியா அப்படிங்கிறது. ஆனால் இந்த வருஷம் மேக்ஸிமம் இந்த வருஷத்துக்குள்ளாரியே இன்னும் 2-3 மாதத்துக்குள்ளார வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். காயு கவி ஓகேங்களா? நளினி தேவி தகவலுக்கு நன்றி, நன்றி. சஞ்சு மகேந்திரன் நெக்ஸ்ட் வீக் எப்படி இருக்கும் ப்ரோ? நெக்ஸ்ட் வீக்லாம் சொல்ல முடியாதுங்க. ரஷ்யா அமெரிக்கா ஏதாவது ப்ராப்ளம் வருதா என்னன்னுலாம் தெரியாது. அதெல்லாம் டீட்டெயிலாம் பார்த்தா தான் இதாகும். இப்போ வந்து என்ன ஆகும்னா $3370 கீழே வந்து ட்ரேட் ஆக ஆரம்பிக்கணும். அப்படி ஆனிச்சுன்னா கொஞ்சம் இறக்கம் இருக்கும். ரொம்ப இறக்கம்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாங்க. இப்போக்கி மார்க்கெட்டில் இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் மார்க்கெட் கீழே வரதுக்கான பாசிபிள் ரொம்ப கம்மிங்க. மேபி வந்ததுன்னா ஒரு 100 200 வந்து வரதுக்கான பாசிபிள் இருக்குது. அதுவும் பாசிபிள் இருக்குதான் சொன்னேன். பாசிபிள் இருக்கு, மொத்தமாக இருக்கலாம், பாசிபிள் இருக்கலாம், இருக்குன்னு சொல்லலை, பாசிபிள் இருக்கலாம். ஓகேங்களா? இல்லைன்னா நாளைக்கும் புதிய ஹை வைக்கிறதுக்கான பாசிபிள் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. காயு மகி கவி போர் கூட இல்லை, இப்போ ஏன் இப்படி போகுதுன்னு கேட்குறீங்க. போர் இல்லாததுக்கு முன்னாடியே வந்துட்டு போர் நடக்கும்போதே வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு $3498 அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே வந்து இறங்கி தான் வந்திருக்கு. இப்போ வந்துட்டு ஈவினிங் வந்து சேஞ்சஸில் அப்படிங்கிற பட்சத்தில் இறங்கி தான் இருக்குது. அவங்க டாலர் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா $100 கீழே இறங்கி இருக்கு மார்க்கெட்டில், சரிங்களா? நமக்கு இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்காக இருக்குது, அதனால நமக்கு வந்து அந்த ஏற்றம் தெரியுது. அவங்க யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு $3498 போகும்போது நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு 84 ரூபா 50 காசு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 87 ரூபா 56 காசு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது, 60 காசு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 ரூபா வந்து வித்தியாசம் வருது. 3 ரூபாய்க்கு ஒரு டாலருக்கு 3 ரூபா, கிட்டத்தட்ட $3000 இருக்குது. $3000 இன்ட்டு 3 அது பார்த்தீங்க 3 போட்டு பெருக்கினீங்கன்னா அதுவே 9000த்துக்கிட்ட வருது பார்த்தீங்கன்னா. அதனால இந்த டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. இது வந்து இன்னும் தொடர்ந்து வீக் ஆச்சு, ட்ரம்ப்போட டேரிஃபால இன்னும் தொடர்ந்து வீக் ஆச்சுன்னா இன்னும் கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் நிறையவே இருக்கு, சரிங்களா? அடுத்தது கோல்டன் ஸ்பேரோ வந்து ஒருத்தர் காலையில் கேட்டிருந்தாரு, நளினி தேவியும் காலையில் வந்து கேட்டிருந்தாங்க, கோல்டு வந்து இந்த ரேஞ்சில் வந்து வாங்கலாமான்னு. கோல்டு நீங்கள் இந்த ரேஞ்சில் வாங்குனீங்கன்னா இங்கேருந்து ஒரு 200 ரூபாயோ 300 ரூபாயோ, சரியா, இறங்கும்னு நான் சொல்லலை, இறங்குனா எனக்கு பயம் கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து வாங்கணும். இப்போ எனக்கு தெரிஞ்சவர் வந்து நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 9280ல வந்து வாங்கினாரு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு 8800, ஆமாம், 8610 வரைக்கும் வந்தது. அது வரைக்குமே அவர் ஹோல்ட் பண்ணியிருந்தாரு. 9280ல ஆல் டைம் ஹை வச்ச அன்னைக்கே வந்து அவர் வந்து கோல்டு வாங்கினாரு. அதுக்கப்புறம் இறங்கிருச்சு. எவ்வளோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு அங்கிட்ட ஒரு 300 ரூபான்னு வச்சுங்க, அங்கிட்ட ஒரு 400 ரூபா, 700 ரூபா இறங்குனுச்சு. அந்த 700 ரூபாயும் அவர் பேனிக் ஆகாம பயப்படாம அவர் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாரு. இன்னைக்கு அவர் ப்ராஃபிட்ல இருக்காரு, ஓகேங்களா? அந்த 3 மாசமோ இல்ல 6 மாசமோ உங்களால ஹோல்ட் பண்ண முடியும்னா நீங்க வந்து கோல்டு வாங்கிக்க. நான் சிபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் சொல்லிடுறேன். அதை வந்து வாங்கிட்டு ஹோல்ட் பண்ண முடியும்னா வச்சிருங்க. அவர் வந்து ஒரு நல்ல பல்கான அமௌண்ட்டுக்கு தான் வாங்கினாரு. அந்த அமௌண்ட்டை நான் சொல்ல விரும்பல, அது ஒரு பல்கான அமௌண்ட் தான். ஆனாலும் வந்துட்டு எனக்கு லாஸ் இல்லை, நான் வந்து வித்தாதான் எனக்கு லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மென்டலி வந்து ரெடி ஆயிட்டாரு. நான் வாங்கும் போதே அண்ணா நான் இது மாதிரி இந்த ரேஞ்சில் வாங்க போறேன், எனக்கு வந்து இறங்கினாலும் பிரச்சனை இல்லை, நான் வந்து என் மென்டலி நான் என்னைக்கு வந்து விற்கணும் அன்னைக்கு தான் ப்ராஃபிட்டோ ஆர் லாஸோ அது வந்து புக் ஆகும், அதனால நான் வந்துட்டு வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு 8610 வந்தபோதும் எங்க 9280ல வந்து வாங்கினவர் 8610 வந்தபோதும் பேனிக் ஆகாம அப்படியே பயப்படாம வச்சிருந்தாரு. இப்போ வந்துட்டு இன்னைக்கு பாத்துங்க 9470, அவர் வாங்கினதுல இருந்து கிட்டத்தட்ட 200 ரூபா 190 ரூபா வரைக்கும் ஏறிடுச்சு. மேபி நாளைக்கு இன்னும் கொஞ்சம் ஏற்றம் வந்ததுன்னா அவர் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணாலும் புக் பண்ணுவார். அவர் வந்து சும்மா வாங்கி விற்கிற மாதிரி பிளான்ல இருந்தாரு. ஆனா வந்துட்டு இப்போ இருக்க சுச்சுவேஷனை பார்த்தோன்னே நான் விற்கலாம் இல்லை அப்படி நான் ஹோல்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டாரு அவர் போற வேகத்தை பார்த்தோன்னே. அதனால வந்துட்டு நீங்க ஹோல்ட் பண்றதா இருந்தா தாராளமா ஹோல்ட் பண்ணலாம். அந்த இது எப்படி சொல்றது, பயப்படக்கூடாது, அவ்வளவுதான். அங்கிருந்து 600 ரூபா இறங்குனுச்சு. அந்த 600 ரூபாய்க்கு அவர் பேனிக் ஆகல, பயப்படல. பேசுவார், இது மாதிரி ஆயிடுச்சுன்னா அது மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்படின்னு பேசுவார் ஒழிய அவர் வந்து நான் விற்கிறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கல. அந்த மாதிரி முடிவு நீங்க எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னா தாராளமா வந்து வாங்கி வைங்க. இறங்குனுச்சுன்னா அங்கே கொஞ்சம் வாங்க முடியும்னா வாங்குங்க. என்கிட்ட கேட்டார், நான் இங்கே கொஞ்சம் வாங்கட்டுமான்னாரு. அவர் ஏற்கனவே கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்கியிருந்ததுனால நான் வந்து வெயிட் பண்ணுங்க, நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அங்கே வாங்கியிருந்தாருன்னா திரும்பி அவருக்கு வந்து நல்ல ப்ராஃபிட்டாக தான் இருந்திருக்கும். அதனால வந்து இறங்க இறங்க நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க.
நாளைக்கு கோல்டோட ரேட்டு ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 50 இருக்குங்க. அதுதான் போய்க்கு சொல்லலாம். இல்லைன்னா நைட்டு உங்களுக்கு வீடியோ போட்டுறேன். உங்கள் கால் உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதா? அகில், எதுக்கு ப்ரோ என்ன கான்டாக்ட் பண்ணுறீங்க? எல்லாம் தான் வீடியோலேயே சொல்லிடுறேன் ப்ரோ. இது வந்துட்டு நலம் விரும்பி 18@gmail.com இருக்கும். அதில் வேணால் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மெயில் ஐடி இருக்கும், நீங்கள் வந்து பாருங்கள். நம்ம இதிலே போயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மெயிலுக்கு வேணால் நீங்கள் மெயில் பண்ணுங்கள். அகிலா நீங்கள் வந்து மெயில் பண்ணணுன்னா நலம் நம்ம இது யூடியூப் பொதுநலம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நலம் விரும்பி, இல்லைன்னா மெயில் ஐடி வேணாலும் நான் கீழே கொடுக்குறேன். சரிங்களா? எப்படி ஏறிட்டு போகுது ப்ரோ? குறைஞ்சதுன்னா வாங்குங்க, அவ்வளோதான். குறையுமான்னு இப்போ வந்து சொல்கிறதுக்கு இல்லை, அதனால் வந்து வாங்குங்க. நலம் விரும்பி 18@gmail.com, அதுக்கு வந்து மெயில் பண்ணுங்க, பார்த்துக்கலாம். குறைய வாய்ப்பு இருக்கா இல்லையா ப்ரோ? இப்போக்கி தெரியலங்க, பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. கருப்பு கோகிலா ஹாய். ஓகேங்களா, எல்லாருக்கும் ஹாய். இதாங்க வீடியோ. காலையில் வந்து எல்லாம் கேட்டிருந்தீங்க, அதுக்கு தான் காலையில் வந்து சொல்ல முடியல. காலையில் கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால் வந்துட்டு டக்குன்னு வந்து வீடியோ வச்சிட்டேன். அதனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. ஏறும் இறங்கும், மார்க்கெட்லாம் ஏறி இறங்கு செய்கிறது தான் மார்க்கெட்டு. மார்க்கெட் இங்கேருந்து ப்ளஸ் ஆகும் மைனஸ் ஆகும். அதுக்கெலாம் வந்து பேனிக் ஆகாமல் உங்களால் ஹோல்ட் பண்ண முடிஞ்சதுன்னா நல்லாவே வந்து ஹோல்ட் பண்ணலாம். ஈவினிங் ரேட்டில் சேஞ்சஸ் வந்து எதுவும் கிடையாது. எவ்வளோ ப்ரோ ரேட்டு? ரேட்டு வந்து ஏறணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 20 ரூபாயிலேருந்து ஒரு 40 ரூபா 30 ரூபா வரைக்கும் ஏறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஆனால் ஈவினிங் வந்து இந்த 20 30 வந்து ஏற்ற மாட்டாங்க. அதனால் ஈவினிங் வந்து அதே ரேட்டில் தான் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கான அப்டேட்டு. ப்ரோ சேவிங்ஸ் உலகம் இது வந்து பீக்கே கிடையாது ப்ரோ. இன்னும் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து எப்படி சொல்கிறது, இன்னும் 15% ஏறுங்கிறாங்க. 15%னா இப்போ 9,000ன்னு வச்சுக்கோங்க. 9,000த்தில் 15%னா 9,900, 900த்தில் நான் பாதி 45, 1,300 ரூபா இன்னும் ஏறும் அப்படிங்கிறாங்க அடுத்த 2 வருஷத்துக்குள்ளார. பார்த்துங்க. நீங்கள் இது பீக்குன்னா அதை என்ன நீங்கள் நினைப்பீங்கன்னு நீங்கள் பார்த்துங்க. ஓகேங்களா? சரிங்களா, பார்க்கலாம். இதுதான் இது போய்க்கான வீடியோ. நைட் வந்துட்டு ரேட்ஸ் நைட் வந்து வீடியோ பண்ணிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.